ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். மேக்ரோனின்னு சொல்லிட்டு சுஹேலோட வீட்டு சைடில் செய்கிற ரெசிபி தான். இதில் பார்த்திங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் பாஸ்தாஸ் இருக்குது. நான் மெயின்லி யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ரோனியில் செஞ்சுருக்கேன். ஃபியூசிலி பாஸ்தாவில் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் கான்கேலி சொல்கிறாங்கல்ல, இந்த ஷெல் மாதிரி இருக்குமே, அந்த டைப்பில் ட்ரை பண்ணியிருக்கேன். மற்றதுலையும் ட்ரை பண்ணியிருந்தால் அந்த சாஸ் வந்து உள்ளே போயிட்டு நல்லா அப்சர்வ் ஆகிருக்காது. ஸோ இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி, எக்ஸ் வந்து 5 4 உங்களோட இஷ்டம் தான், புதினா கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, சிகப்பு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அப்புறமா மஞ்சள் தூள் கொஞ்சம். சொல்லியிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாஸ்தாவில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பர்டிகுலராக ஃபியூசிலி அண்ட் இந்த ஷெல் டைப்ஸ் பாஸ்தா இந்த ரெண்டுத்தையுமே யூஸ் பண்ணி நான் பண்ணுறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலைலாம் தேவை. அது தவிர எண்ணெய், உப்பு, இந்த ரெண்டு ஐட்டம்ஸும் சேர்த்து நான் வீடியோவில் காமிக்கல. இது வந்து குக்கரில் தான் நான் பண்ண போகிறேன். பேரலாகவே பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு வந்து நான் சுடு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன், ஈஸியாக வேலை முடிக்கிறதுக்காக. குக்கரில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் லைட்டாக சூடான பிறகு இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், சும்மா ஸ்மெல் வரத்துக்காக. இது எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா வந்து வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிடலாம். வெங்காயமும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 50 to 60% cook ஆனால் போதும். நம்ம பிரியாணி மாதிரி பண்ண மாட்டோம், குக்கரில் தான் வைக்க போகிறோன்றதுனால அவ்வளோ தூரம் குக் ஆயிருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதை ஆட் பண்ணிடுறேன். அதுவும் சேர்ந்து நல்லா இந்த ஆயிலோட குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வந்து தக்காளியை ஆட் பண்ணிடலாம். ஸோ தக்காளியை ஆட் பண்ணிட்ட உடனே சால்ட்டு கொஞ்சம் போட்டிங்கன்னா தக்காளியெல்லாம் சேர்ந்து அடி பிடிக்காமல் ஈஸியாக வந்து குக் ஆகி வரும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா குக் ஆகிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வந்து புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். புதினா கொத்தமல்லி எவ்வளோ போடணுங்கிறது உங்கள் சாய்ஸ் தான். நான் ஒரு குட்டி பஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ புதினா கொத்தமல்லியோடு சேர்ந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிட்ட பிறகு நான் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இந்த மூணுமே வந்து ஹாஃப் ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணும் போதே சைடில் வந்து தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ ஒரு கப் பாஸ்தாக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கப் இல்லைனா 1.75 2 கப் வரைக்கும் மேக்ஸிமமாக தண்ணி வைக்கலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா 1.75 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஸோ தண்ணி ஊற்றின உடனேவே வந்து இது ஒரு நல்ல கிரேவி மாதிரி, அது ஆல்ரெடி ஹாட் வாட்டர்ன்றதுனால டக்குனே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டோம். கொதிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ எக்ஸ் வந்து ரூம் டெம்பரேச்சர் கிட்ட வந்திருக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா சால்ட் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் முன்னாடியே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ சால்ட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடியாக வச்சுருக்க எக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா பிரேக் பண்ணி இதுக்குள்ளே போட போகிறோம். எக்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அப்புறமா பாஸ்தா போட்டுறீங்க அப்படின்னா எக்கு வந்து தனியாக ஒரு நல்லா ஒரு போச் எக் பண்ணால் எப்படி ஒரு ரவுண்டாக அதுவே ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து எக்ஸுமே தனித்தனியாக ஃபார்ம் ஆயிரும். இது ஒரு 2-3 மினிட்ஸ் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா எக்கு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாஸ்தா போடுறச்ச கரெக்டாக வரும். ஸோ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எக்கெல்லாம் வந்து ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் நம்ம ரெடியாக வச்சுருக்க பாஸ்தாவை இதில் ஆட் பண்ண போகிறேன். ரொம்ப நிறையா மிக்ஸ் பண்ணி எக்ஸை வந்து உடச்சிடக்கூடாது. ஜஸ்ட் இது இம்மர்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துட்டு எக்கை வந்து லைட்டாக சைட்ஸில் தள்ளி விட்டுட்டு பாஸ்தா போய் கீழே செட்டில் ஆகிற மாதிரி ஆன உடனே நம்ம குக்கரோட லிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். லிட்லேருந்து லைட்டாக அந்த வாட்டர் ரிலீஸ் ஆகும் இல்லையா, ஸோ அந்த டைமில் வந்து நம்ம ப்ரெஷர் ஆன் பண்ணுறதுக்கு அந்த விசில் போட போகிறோம். நான் வந்து சிம்மர் பர்னரில் மேக்ஸிமம் ஸ்பீடில் ஹையில் வச்சுருக்கேன். நீங்கள் இந்தியாவில் குக் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து மீடியம் டு ஹை அந்த ரேஞ்சில் வச்சுட்டு ஒரு 4 விசில் நம்ம விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லாவே குக் ஆகிருக்கும். ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக வாட்டர் இருந்துச்சுன்னா மட்டும் அடுப்பில் வச்சுட்டு அதில் லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுருங்க. கீ போடுறவங்க, கீ பிடிக்கணுன்றவங்க கீ இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். எக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, போச் எக் மாதிரி வரும்னு சொல்லிட்டு, ஸோ அது தனித்தனியாக வந்து நல்லா குக் ஆகிட்டு வந்திருக்கும். ஸோ மைதா ஹெல்த்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மில்லட்ஸில் பாஸ்தா இருக்குது, ஹோல் வீட்டில் பாஸ்தா இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பிடிக்கும், எது உங்களோட ப்ரிஃபரன்ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு அதுவும் இதே ரெசிப்பியை கண்டினியூ பண்ணி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அதே மாதிரி கிட்ஸ்க்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குக்கும்பர், கொஞ்சமாக கேர்டு இதெல்லாம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த எக்கோடு சேர்த்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா ஒரு ஃபுல் பேக்டு மீலாக அது மாறிடும். எங்கள் வீட்டில் கிட்ஸ் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிக்கிள் தான் எங்கள் மாமியார் வீட்டு சைடில் கொடுப்பாங்க. அதுதான் நல்லா சூட் ஆகும். அது கூடவே பார்த்திங்கன்னா நான் குக்கும்பரும் ரைத்தா கொஞ்சம் வச்சுருக்கேன், மிக்ஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அடல்ட் சாப்பிட்றீங்கன்னா ஒரு 2 எக்ஸ் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். இது ஒரு கம்ப்ளீட் மீல், நல்ல ஒரு ரெசிபி தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்க எல்லாருமே வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரெசிபி பற்றி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லோரும் பார்க்கலாம். பிடிச்சவங்க எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.